மேஷராசி அன்பர்களே வணக்கம். இது வந்து அக்டோபர் மாத பலன். உங்களுக்கு அக்டோபர் 1லேருந்து அக்டோபர் 31 வரைக்கும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் புரட்டாசி மாதமும், அக்டோபர் 18லேருந்து 31 வரைக்கும் ஐப்பசி மாதமும் வருது. இப்போ இதில் கிரகநிலைகள் மாற்றங்களும் இருக்குது. ஸோ இதை வந்து மாத வாழ்க்கையில் பிரித்தோம்னா ரெண்டாக பிரிக்க முடியும். இப்போ உங்களோட கிரகநிலைகள் எடுத்துக்குவோம். முதல் 17 நாளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேஷ ராசியில் ஒன்றும் கிடையாது. ரிஷப ராசியில் குரு இருக்கார், மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கார், புதன் சூரியன் கேது கன்னி ராசியில் இருக்காங்க. 7ஆம் இடமான துலாமில் சுக்கிரன் இருக்கார், 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி 12ஆம் இடத்துல ராகு இருக்கார். இப்போ கிரக மாற்றங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி புதன் வந்து துலாம் ராசிக்கும் சுக்கிரன் வந்து விருச்சிக ராசிக்கு புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. இப்போது அடுத்து 18லேருந்து 31 வரைக்கும் என்ன ஒரு கிரக மாற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய் வந்து கடகத்துக்கு போகிறாரு, நீச்சமாகறாரு. கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி விருச்சிகத்துக்கு புதன் வந்து 8ஆம் தேதி ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. இப்போது இதுதான் உங்களோட கிரக நிலைகள். பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. 4 கிரகங்கள் மாறுது. புதன், சுக்கிரன், செவ்வாய், புதன், இந்த 4 கிரகங்கள் மாறுது. மற்றபடி சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்குது. இப்போ உங்களோட பொதுவான பலன்களை பார்க்கறதுக்கு போகலாம். இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு திருமணத்திலேயோ இல்லைனா உறவுகளுக்குள்ளேயோ நட்புகளுக்குள்ளேயோ நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட எதிரிகளை வெல்றதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் அக்கறையை காட்டலாம், பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் முன்னேற்றமாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு, அதாவது அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவுக்கு வண்டி வாகனம் வாங்குகிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி சின்னதாக அப்பாவுக்கும் இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லாத பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். பதட்டத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். சில எதிர்பாராத நிகழ்வுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இந்த மாதத்தை பார்த்து சூழ்நிலைக்கேற்ப சந்தர்ப்பங்களுக்கேற்ப கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் முழு மனசோட உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தி சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் செயல்படக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் புதிய நபர் துணையாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவர் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் நுழைய வாய்ப்பு இருக்குது. மேலும் நல்ல ஒரு தம்பதிகளுக்கு, அதாவது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல் ஏற்படவும் காதல் மற்றும் அன்பு ரெண்டையும் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த மாதம் உறவு முறையில் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய மாதமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு வரவு எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் பல்வேறு வழிகள்லேருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு கூட்டு தொழில், அதாவது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே இணைஞ்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளுக்குள்ளேயும் கணிசமான தொகை, அப்பாவுக்கு உறவுகள் மற்ற எல்லாருக்குமே தொகையை செலவிடுறதுக்கு ஏற்ற காலமாக தான் இருக்குது. கடந்த கால பண கஷ்டம், பணப்பற்றாக்குறை, அதே மாதிரி நீங்கள் செஞ்ச முதலீடுகள் மூலிமா நல்ல ஒரு பங்கு வர்த்தகம் மூலிமா இந்த மாதம் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய மாதமாக இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். சேமிக்கிறது இந்த மாதத்துக்கு உங்களுக்கு அதிக உதவியாக இருக்கும். அதே மாதிரி கடன்களையும் இந்த மாதம் உங்களுக்கு அதிக அளவில் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்க. லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். ஸோ பார்த்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. என்னதான் வந்து வக்கர நிலையில் போய்கிட்டு இருந்தாலும் அவர் உங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் தரக்கூடிய நிலையில தான் இருக்கார். தொழில் விஷயத்தை பொறுத்தளவுக்கு வியாபார நடவடிக்கைகளில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான முன்னேற்றத்தை காண முடியும். உங்களோட மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். டெக்னிக்கலாகவும் நீங்கள் நல்ல ஒரு நாலேஜு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். கடன்கள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வாடிக்கையாளர் கஸ்டமர்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதத்தில் புதுசாக ஒரு தொழில் தொடங்கவோ இல்லைன்னா புதுசாக ஒரு கூட்டாளிகளை இணைக்கிறதுக்கோ தொழிலில் வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு குறைஞ்ச அளவு பொது நம்பிக்கைக்குரியதாக இருக்கலாம். இருந்தாலும் அதுவும் பயன்படுத்தக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த மாதத்தில் கொஞ்சம் டென்ஷனு ப்ரெஷர் இருந்தது. ஏன்னா குவார்ட்டர்லி அந்த மாதிரி ப்ரெஷர் இருந்தனால இந்த மாதம் கொஞ்சம் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு ஈஸியாக வெளிப்பட தொடங்கலாம். அதுக்குண்டான பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு தேடி வரும். அங்கீகாரம் பெறக்கூடிய மாதமாக இருக்குது. ஒரு சிலர் இவ்வளோ நாள் எதிர்பார்த்த இடமாற்றத்துக்கு சில வாய்ப்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலைவாய்ப்பும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியாக கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எந்த வாய்ப்பும் தவற விடாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் சிறப்பாக படிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. லீவ் நிறைய வருது. உங்களுக்கு ஜாலியாகவும் இருக்கும். அதே மாதிரி சில சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் நடக்கிற மாதிரி இருக்குது. வெற்றி, அதாவது தேர்வுகள் ஏதாவது எழுதுகிற மாதிரி இருந்தீங்கன்னா அதில் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய மாதமாக இருக்குது. கூடுதல் தகுதி இல்லைன்னா மேற்கல்வி படிக்கிறதுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். உங்களோட டெக்னோசாவி, அதாவது மென்பொருள் திறன், நல்ல ஒரு ஆன்லைன் கோர்சஸ் ஏதாவது படித்து உங்களோட சான்றிதழ் வாங்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு பலனை தர மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படும். இவ்வளோ நாள் இருந்த கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே குறையிறதுனால ஆரோக்கியமும் கொஞ்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் என்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனா பயணம் இருக்கிறதுனால உடலில் அசதி ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பழைய நோய்களோ இல்லைன்னா காயங்களோ ஏற்பட்டு அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு திடமான மாதமாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மேஷராசியை பொறுத்தளவுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. சாதகமான மாதமாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் கொஞ்சம் நல்ல பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.